ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தந்திருக்கிறேன். அதை எல்லோருக்கும் அளவே இல்லாமல் நீயும் பகிர்ந்துவிடு. வாழ்க்கை கற்றுத்தந்த பாடம் நம் எல்லோருக்குமே அளவே இல்லாமல் நிறையவே இருக்கும். பிரச்சனை என்பது பெரிதோ சிறிதோ அது எப்படி இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நம் மனதை மிகவுமே அமைதியாக வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் எந்த மாதிரி பிரச்சனையில் நாம் இருக்கின்றோம் என்பதை சரி செய்ய வேண்டும் என்பதையும் நமக்கு புரிய வரும். அந்த பிரச்சனை சரியாக ஒரு நாள் இல்லை, ஒரு மாதம் இல்லை, பல வருடங்களே ஆனாலும் பொறுமையாக கையாள வேண்டும். அதாவது வாழ்க்கை என்பது சிலேபி, அதாவது இனிப்பு பண்டம் மாதிரி எண்ணற்ற சிக்கல்களுடன் தான் இருக்கும். ஆனால் தைரியமாக வாழ்ந்தால் அதுவே இனிப்பாக இருக்கும். ஆகையால் பொறுமையான மனதும் நிதானமான செயலும் நம்மிடம் இருந்தால் இதுதான் வாழ்க்கை சந்தோஷமாக அமைத்து தரும் என்பதை புரிந்து கொண்டால் நமக்கு வெற்றி நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நாங்கள் ஏதேனும் அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் மன்னித்து அருளுங்கள். எல்லா நன்மைகளும் கிடைக்க எங்களுக்கு அருள் புரியுங்கள். கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரம்தான் தூக்கம் என்பது தெரியும். எந்த கவலையுமின்றி நிம்மதியாக உறங்க நீங்கள் எங்களுக்கு துணை இருங்கள் அப்பா என்று அவருடைய பாதத்தில் நீங்கள் சமர்ப்பித்து விடுங்கள். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். நாளைய பொழுது நல்லபடியாகவே உங்களுக்கு இருக்கும். நாளை விடிய போகும் நல் விடியல் உனக்கானது. துவண்டிடாமல் தோல்வி பயத்தை வென்று வெற்றி பெறுவாய் என்ற நம்பிக்கையோடு அந்த நாளை நீ தொடங்கிப்பார். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லதாகவே இருக்கும். எங்கு போனாலும் என்ன செய்தாலும் நினைப்பது நடப்பது நிச்சயம் நடக்க வேண்டும் என்ற அருளோடு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். விடியும் என்ற எண்ணத்தில் உறங்க செல்லும் நீ முடியும் என்ற எண்ணத்தோடு எழுந்திரு, சாதிக்கலாம். இன்று வரும் துன்பங்களைக் கண்டு ஒளிந்தால் நாளை வரும் இன்பங்களை யார் வரவேற்பது? நீ முயற்சி செய்த அனைத்தும் தோற்ற போதும், உன் முயற்சியை பெற்றோர் ஊக்குவிக்காத போதும், உன்னை புரிந்து கொள்ளாத சொந்தங்கள் இருந்த போதும், சமுதாயத்தில் சரியான அங்கீகாரம் உனக்கு கிடைக்காத போதும், திறமை அனைத்தும் இருந்தும் சாதிக்க முடியாத நிலையை தந்து விதி உன் வாழ்க்கையோடு விளையாடிய போதும், தோல்வியைக் கண்டு துவளாதே. உன் மீது நீ வைத்த நம்பிக்கையை இழக்காதே. நம்பிக்கை கொள். உன் மீது நம்பிக்கை கொள். உன் திறமை மீது நம்பிக்கை கொள். எத்தனை முறை தோற்றாலும் சிலந்தி சோர்வடைவதில்லையே. சிலந்தியைப் போல நீ உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். நாளைய பொழுது நல்விடியலாக உனக்கு அமையும். நல்லது நடக்கும். சந்தோஷமாக இரு. சந்தோஷமாக தூங்கு.